ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஃபுல் டே அங்கங்கே எடுத்த கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையில் உங்களை வந்து சேரும். கிராமத்து வாழ்க்கை மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால், ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்து வாசல்லெல்லாம் தெளித்து கோலமெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். கோலமெல்லாம் போட்டு முடித்து குளிச்சதுக்கப்புறமா தான் இன்றைக்கி கிச்சனுக்கே வந்திருந்தேன். கிச்சனுக்கு வந்து சிம்பிளாக சாதம் சாம்பார் மதியத்துக்காக தான் செஞ்சுருந்தேன். காலையில் வந்து நேற்று வச்ச சிக்கன் குழம்பு இருந்தது. அதுக்கு சுட சுட தோசை நல்லா முருகலாக ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு குழம்பு ரெண்டுத்தையும் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தோசை ஊற்றிருந்தேன். ஏன்னா குட்டி பொண்ணு எழுந்தால் அவங்களுக்கு சாப்பாடு தான் வேணும், பூ பூ தான் கேட்பாங்களே, அவங்க தோசை அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால அவங்களுக்காக ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சு கத்திரிக்காய் சாம்பார் வச்சு வெளி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சுட சுட தோசை ஊற்றி ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நானுமே உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளவே மணி பார்த்தா பதினோரு மணிக்கு மேலே போய் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெயில் காயுது அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் துவைக்கலாம்னு சொல்லிட்டு துணியெல்லாம் ஊற வச்சுட்டு வந்துட்டேன். இவங்களுக்கு வந்து தண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பில்லு அதாவது தழை போட்டுட்டு அதுக்கப்புறமா துணி எல்லாத்தையும் அலசி போட்டுட்டு அலசி போட்டுட்டு அப்படியே மேட்டும் கொஞ்சம் அலக்க வேண்டியது இருந்து எல்லாத்தையுமே அலசி போட்டு பாத்திரமெல்லாம் கழுவி கழுவி காய வச்சு வச்சாச்சு. இப்போ பார்த்தா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணிக்கு நல்ல வெயில் காயுது. அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி விதை போட்டு வச்சுருந்தோம்ல, அதை நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. நல்லா தழைச்சி வந்திருக்கு. நல்லா கொத்தமல்லி வாசனை வருது. வாசல் படி ஏறுறப்ப இறங்குறப்பெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அத்தைலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் எதுக்கு போடுற, இதெல்லாம் வரவே வராது, இதில் போய் போட்டு வச்சிருக்கே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நல்ல பாடம் மாதிரி இது நல்லா வந்திருக்கு. இதுதான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ முடியாது, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க முன்னாடி நம்ம அதை செஞ்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் வேணும். அது இந்த விஷயம்னு இல்லை, எந்த விஷயமே சரி, அவங்க வராதுன்னா அவங்க நம்ம முயற்சி செஞ்சால் தான் எந்த ஒரு விஷயமே கிடைக்கும். முயற்சி செய்யாமல் எந்த ஒரு விஷயமே கிடைக்காது. நான் நேற்றே வந்து இந்த பச்சை பயிறு வந்து முளை கட்டி வச்சுருந்தேன். அது நல்லா முளை வந்து வந்திருந்தது. அதை இட்லி பாத்திரத்தில் அவிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா இட்லி பாத்திரத்தை அது அது பாத்திரம் கழுவுறதே பெரிய வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் தான் விட்டுருந்தேன். நல்லா அழகாக பூ போல் மலர்ந்து வந்திருந்தது. அதை செஞ்சு முடிச்சுட்டு அது வேகிறதுக்குள்ளே சரி ஆப்பிள் சாப்பிட்டுடலாம், உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கிறதுனால ஆப்பிள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பச்சை பயிரை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிளெல்லாம் சாப்பிட்டுட்டு வேக வச்சு இந்த பச்சை பயிறு சூப்பராக இருந்தது. இதை வச்சு குருமா மாதிரி செஞ்சுக்கலாம், காரக்குழம்பு செய்யலாம், அப்படியேவும் சாப்பிடலாம் ஸ்நாக்ஸாக. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப்.